இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரித்தால் நம்ம வாழ்க்கையில நடக்க போற அதிசயங்கள் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். உங்கள் வாழ்வில் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதான் பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்வோம். அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்ம திதி, வார, நட்சத்திர யோகம் தோஷங்கள் கிடையாது. அந்த நேரம் எப்போதுமே சுப வேலைதான். இந்த நேரத்தில் எழுந்து குளித்து இறை வழிபாட்டை செய்தால் எந்த வேலை நமக்கு துவங்கினாலும் அன்று நாள் முழுவதும் வெற்றிதான். பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவதன் மூலம் சகல சௌபாக்கியங்களும் பெறலாம் என்பது ஐதீகம். கோடீஸ்வரர்களை உருவாக்கியதுதான் பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? அதனால தான் மோஸ்ட்லி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றுவது ரொம்ப நல்லதுன்னு சொல்வாங்க. சூரியன் உதிப்பதற்கு முன்பே அதிகாலை பொழுது உஷத் காலம் என்று நம்ம சொல்வோம். அந்த சமயத்துல தேவர்கள், சிவபார்வதி அம்மையார், மகாலட்சுமி தாயார் போன்ற தெய்வங்கள் வான மண்டலத்தில் சஞ்சரிப்பதாக ஐதீகம். இந்த நேரத்தில் கண்டிப்பாக தூங்கக்கூடாது என்பது சொல்வாங்க. அந்த நேரத்துல நம்ம தியானம், வழிபாடு போன்ற பயனுள்ள பணிகளை செய்ய வேண்டும். இந்த நேரத்தில் செய்யும் வழிபாடு பல மடங்கு நமக்கு புண்ணியத்தை தேடித்தரும். நம் உடலுக்கும் உள்ளத்துக்கும் ஊட்டம் தருவது காலையில் கண் விழிப்பதாகும். அதிகாலை நேரத்தில் எழுவதால் உடல் சுறுசுறுப்படையும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். சத்தம் இல்லாமலும் பரபரப்பு இல்லாமலும் சில காரியங்களை சிறப்பாக செய்ய முடியும். சுத்தமான காற்றை சுவாசிக்க முடியும். அதிகாலை பொழுதில் வெளியே நடந்து செல்வதால் சுறுசுறுப்பை உண்டாக்கி நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் பெற முடியும். brahmamuhurtham என்பது பிரம்மா எனப்படும் நான்முகனை குறிக்கின்றது. படைக்கும் தொழில் புரியும் நான்முகன் தன்னுடைய நாவில் சரஸ்வதி அமரச் செய்து 24 கலைகளையும் படைத்தார். பிரம்ம முகூர்த்தத்தில் திதி, வார, நட்சத்திர யோக தோஷங்கள் கிடையாது. அந்த நேரம் எப்போதுமே சுப வேலைதான். இந்நேரத்தில் எழுந்து குளித்து இறை வழிபாட்டை செய்து நமது வேலையை செய்ய துவங்கினால் அன்று முழுவதும் வெற்றிதான். எனவேதான் பிரம்ம முகூர்த்தத்தில் திருமணம் மற்றும் வீடு கிரக பிரவேசம் செய்வது சிறப்பாக கருதப்படுகிறது. அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்க வேண்டும் என்று நம் சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன. உஷத் என்னும் பெண் தேவதை பற்றி ரிக் வேதத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அந்த தேவதை தோன்றிய பின்பே சூரியன் உதயமாகின்றதாம்.
இதனாலேயே விடியற்காலை உஷத்காலம் எனப்படுகிறது. இந்த தேவதையின் செழிப்பான கிரணங்கள் விடியற்காலையில் பூமியை நோக்கி சாய்வதால் அந்த வேளையில் குளித்துவிட்டு இறைவனை வணங்குவது விசேஷமாக சொல்லப்படுகிறது. இதனால் தான் அதிகாலை நேரத்தில் நீரும் வெதுவெதுப்பாக காணப்படுகிறது. brahmamuhurtham என்பது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வீட்டில் வேலை செய்ய வேண்டும், குறிப்பிட்ட நேரத்தில் ஓய்வு எடுக்க வேண்டும். உறங்க வேண்டிய நேரத்தில் விழித்திருந்தால் நோய்கள் தான் வரும். அந்த நேரத்தில் எழுந்திருந்து இறைவனிடம் வைக்கின்ற பிரார்த்தனை அனைத்தும் கண்கூடாவே நிறைவேறும் என்று நம் வீட்டில் பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதனால் தான் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழ வேண்டும் என்கிறார்கள். கைபேசி இப்போ நம்ம கையோடு ஒட்டி கொண்டிருக்கிறது. இரவு நேரம் கழித்து உறங்க செல்கின்றார்கள். இரவு சீக்கிரம் உறங்கி அதிகாலையில் எழுவது நல்லது. பிரம்ம முகூர்த்த நேரமான 4 முதல் 5:30 மணிக்குள் கண் விழிப்பது நல்லது. சூரிய உதயத்திற்கு முன்பே எழ வேண்டும். இயற்கை நமக்கு உணர்த்தும் உண்மை அதுதான். நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். சூரிய கதிர்களினால் கிடைக்கும் விட்டமின் டி நமக்கு நேரடியாக கிடைக்கும். அதிகாலை எழுவதால் நமக்கு நிறைய நேரம் கிடைக்கும். தியானமும் செய்யலாம். இறை வழிபாடு செய்வது நமக்கு ரொம்ப நல்லது. ஒவ்வொரு நாளும் காலையில் மறுபிறவி பெறுவதே சிருஷ்டி படைத்தல் என்று சொல்லலாம். இத்தொழிலை செய்பவர் பிரம்மா. எனவே இவரது பெயரால் விடியற் காலை பொழுதை brahmamuhurtham என்று வைத்துள்ளார். வைகறை பொழுதில் சூரியனிடமிருந்து பூமியை வந்தடையும் ஒளிக்கதிர்கள் சக்தி வாய்ந்தவை. இவை நம் உடலில் படும்போது நரம்புகளுக்கு புதுத்தன்மை அளிக்கின்றது, உற்சாகத்தையும் கொடுக்கின்றன. கண்கள் ஆரோக்கியத்தையும் உடல் வலிமையும் பெறுகின்றன. அதனால்தான் சூரிய நமஸ்காரம் செய்வது நம் உடலுக்கு மிகச்சிறந்த வழிபாடு என்று நம் முன்னோர்கள் கூறுகின்றார்கள். அதிகாலை 4:30 மணி முதல் 6:30 மணி வரை வருகின்ற சூரிய ஒளிக்கதிர்கள் மூளையின் நடுப்பகுதியில் உள்ள பீனியல் சுரப்பியை இயங்கச் செய்கிறது. சூரிய ஒளிக்கதிர்கள் உடல் மீது படும்படியும் கண்களுக்கு நீல நிற வானத்தின் ஒளிக்கதிர்கள் தெரியும்படியான நடைப்பயிற்சி செய்யும் போதுதான் பீனியல் சுரப்பி இயங்குகிறது. பீனியல் சுரப்பியிலிருந்து மெலட்டோனின் என்ற ஹார்மோன் சுரக்குகிறது. காலை 6 மணிக்கு பிறகு மெலட்டோனின் என்ற திரவம் சுரப்பு நின்றுவிடுகிறது. அதனால்தான் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்க வேண்டும்.
அதிகாலையில் முதல் முதலாக நம் உடலுக்கு சுரக்கும் இந்த திரவமே மூளைக்கும் இருதயத்திற்கும் மூளையின் தண்டுவடத்திற்கும் மூளைக்கும் சிறுநீரகத்திற்கும் தொடர்பை ஏற்படுத்துகிறது. மின்சாரம் மற்றும் மின்காந்த ஆற்றலை உடல் முழுவதும் உள்ள செல்களுக்கும் நரம்பு இணைப்புகளுக்கும் கிடைக்கச் செய்கிறது. மெலட்டோனின் ஹார்மோன் தான் 24 மணி நேரமும் உடலில் நடைபெறும் அனைத்து செயல்களையும் நடுநிலைப்படுத்துகிறது. தினசரி உடல் ஆரோக்கியமும் அனைத்திற்கும் மெலட்டோனின் திரவ உற்பத்தியை முதல் காரணமாக உள்ளது. தனி மனிதன் உடல் ஆரோக்கியம் என்பது அதிகாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை சூரிய ஒளியில் நடைபயிற்சி செய்யும் போது இரவு 9 மணிக்கு முன்பே உறங்குவதால் 50% அதிகமாக மெலட்டோனின் திரவத்தினால் உருவாக்கப்படுவதாகும். வெற்றி கிடைக்கும் உங்கள் வாழ்வில் மாற்றத்தை சரி செய்ய லட்சுமி கடாட்சத்துடன் நினைத்த காரியங்களை நிறைவேற்ற நீங்கள் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை பயன்படுத்தலாம். நீங்கள் எதை அடைய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை மீண்டும் மீண்டும் நினைப்பதற்கு நல்ல நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம். அதுபோல் நமது மனதில் இருக்கும் எண்ணங்களை வைப்பதற்கான நேரம்தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். உங்கள் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய பிரம்ம முகூர்த்த தினம் தினமும் காலையில் தொடர்ந்து எந்த விஷயங்களை செய்கிறோமோ அதில் நாம் மாபெரும் வெற்றியை அடைய முடியும். இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது நம் வாழ்க்கையின் வெற்றி பாதைக்கு மட்டுமல்ல, நம் உடலின் ஆரோக்கியத்திற்கும் சேர்த்துதான். ஒரு 4-5 நாள் ரொம்ப கஷ்டமா இருக்கும், அதுக்கப்புறம் நமக்கு பழகிரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.